வணக்கம் சென்னை. அப்பா, ஒரு வழியா சென்னை வந்தாச்சு. இவ்வளோ பெரிய ஊரு, நம்ம ஃப்ரெண்டு வீட்டை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஊர் பேர் தான் தெரியும், எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியலையே. ஆட்டோல போலாமா?
Sir sir auto sir sir auto
ஆட்டோல போனா இவனுக்கு கொள்ளை அடிப்பானுங்களே.
வாங்க சார், மாட்டோல போலாம் சார். சார் ஆட்டோ சார் நிக்காத சார், வா சார் வா சார் வா சார் போலாம் சார் வா சார் வா சார்.
போலாம் போலாம்.
எங்கப்பா போனோம்?
என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு.
ஆ உன் ஃப்ரெண்ட் அப்படியே சென்னை சிட்டி கலெக்டர் சொன்னோடனே கொண்டு போய் விடுறதுக்கு ஏரியாவை சொல்லியா?
தண்டையார்பேட்டனே.
தண்டையார்பேட்டையா? உட்கார் போலாம்.
உட்காரா?
ஆ
தமிழ்நாட்டுல யாரை வேணா நம்புவேன், ஆட்டோக்காரங்களை மட்டும் நம்ப மாட்டேன். ஏன்னா முதல்ல ஒரு ரேட் சொல்லுவீங்க, அதுக்கப்புறம் ஒரு ரேட் சொல்லுவீங்க. கரெக்டா ரேட்டை சொல்லுங்க.
ஓ, தமிழ்நாட்டுல பிறந்துட்டு ஆட்டோக்காரன் நம்ப மாட்டேன்.
நம்ப மாட்டேன்.
சரிப்பா, நூத்தம்பது ரூபா கூட உட்கார்.
நூத்தம்பது ரூபாயா?
அப்புறம்
எனக்கு என்ன ஒண்ணும் தெரியாது நினைச்சிட்டு இருக்கீங்களா?
ஆ
இங்கிருந்து தண்டையார்பேட்டை மொத்தம் ஏழு கிலோமீட்டர். கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ற ரேட்டு ரெண்டு கிலோமீட்டருக்கு இருபத்தஞ்சு ரூபா. ரெண்டு கிலோமீட்டருக்கு மேல போற ஒரு ஒரு கிலோமீட்டருக்கும் பன்னெண்டு ரூபா. அப்படி கணக்கு பார்த்தா கூட எண்பதுல இருந்து எண்பத்தஞ்சு ரூபா தான் வரும். நீங்க சொல்ற கணக்கு நூத்தம்பது ரூபா. அதை எப்படி நான் ஏத்துக்க முடியும்?
ஓ, ரமணா மாடுலேஷன். ஆ சரி, நான் ஒரு விஷயம் கேட்குறேன், அதுக்கு மட்டும் எனக்கு கொஞ்சம் பதில் சொல்லுங்க. சொல்லிட்டீங்கன்னு வச்சீங்களேன், உங்களை ஃப்ரீயாவே கொண்டு விட்டுருவேன்.
ஐ ஃப்ரீ, தமிழ்நாட்டுனாலே ஃப்ரீ தான். ஆ சொல்லுங்க சொல்லுங்க
இப்படி வாடி.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது இந்த பன்னெண்டு ரூபா சொல்றீங்களப்பா, அது கரெக்டுப்பா, நானே ஒத்துக்கிறேன்ப்பா. ஆனா அது எப்ப கவர்மெண்ட் சொன்னாங்கன்னு உனக்கு தெரியுமா?
தெரியாது எனக்கு, அதெல்லாம் தேவையா?
உங்களுக்கு அது எதுக்கு தேவை? ரெண்டாயிரத்தி பதிமூணுல சொன்னாங்க கிலோமீட்டருக்கு, அதாவது முதல் ஒன் பாயிண்ட் எயிட் கிலோமீட்டருக்கு இருபத்தஞ்சு ரூபா வாங்கிக்கலாம் பேசஞ்சர்ட்ட இருந்து. அதுக்கப்புறம் ஓடுற ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் கிலோமீட்டருக்கு பன்னெண்டு ரூபா வாங்கணும் அப்படின்னு கவர்மெண்ட் சொன்னது எப்போ? ரெண்டாயிரத்தி பதிமூணு. இப்ப என்ன வருஷம் நடந்துட்டு இருக்கு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
வாடி வாடி உள்ள வந்துட்ட வாடி. ஓகேவா? ரெண்டாயிரத்தி பதிமூணுல டீசல் விலை எவ்வளோ
டீசல் ஐம்பத்தி அஞ்சு ரூபா அறுபது ரூபா இருக்கும் இருக்கும், அவ்வளவுதான்.
இருக்குமா? இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டீசல் விலை எவ்வளவு?
தொண்ணூத்தி ரெண்டு ரூபா தொண்ணூத்தி மூணு ரூபா ஏத்தல் இறங்கல் இருக்கு.
ஓகே, ஒண்ணு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஸ்பேர் பார்ட் விலை என்ன? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன?
ஏங்க என் வண்டிக்கு அப்ப சர்வீஸே ஆயிரம் ரூபாய்க்கு தான் பண்ணுவேன். இப்ப சர்வீஸ் விட்டு எடுத்தோம்னா மூவாயிரம் ரூபாய் கேக்குறாங்க.
பைக்குக்கே பாயிண்ட்டுக்குள்ள வந்துட்டீங்க.
எப்படி பாய்ஸ்? எஸ்.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல நீ போய் ஒரு ஆட்டோ வாங்கணும்னு வச்சுக்க, ஒரு லட்சம் ரூபாயில வாங்கிடலாம். இன்னைக்கு தேதிக்கு ஒரு ஆட்டோட விலை மூன்றரை லட்சம் ரூபாயில இருந்து நாலு லட்சம் ரூபாய் வருது. உம் எவ்வளவு விலை கூடி இருக்கு.
ஆமாண்ணே கூடி இருக்கு.
சரி, எல்லாத்தையும் விடுப்பா, என் பிரச்சனையை விடுப்பா. ரெண்டாயிரத்தி பதிமூணுல உங்க சம்பளம் எவ்வளவு தம்பி?
ஐயாயிரம் ஐயாயிரம்
ஐயாயிரம். அது சொல்ல கூச்சப்படுறீங்க. ஆஹ் சரி, ஓகே. இன்னைக்கு
ஐம்பதாயிரம்.
ஓ, பதினோரு வருஷத்துல உங்க சம்பளம் பத்து மடங்கு கூடி இருக்கு. ஆஹ் வாழ்த்துக்கள். ஆனா எங்களோட ஆட்டோ ஃபேரு ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் சேம், கிட்டத்தட்ட பதினோரு வருஷமா சேம் ஃபேர்.
ஏங்க அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்? எனக்கு எங்க கம்மியா இருக்கோ அங்கதான் நான் போவேன்.
இப்ப தப்பு வந்து யாரு மேல நீங்க ஒத்துக்க மாட்டீங்க.
தப்பு யாரு மேலேங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதை ஒழுங்குபடுத்தவங்க ஒழுங்குபடுத்தணும். அதை விட்டுட்டு நீங்க வந்து பேசஞ்சர் மேல கோவப்பட்டா நான் என்ன அவுக்கானே?
எழுத்தில்லாத ஆளும் அட எங்களை நம்பி வருவான். அட்ரஸ் இல்லா தெருவும் இந்த ஆட்டோக்காரன் அறிவான். இறக்கம்.
மனசுக்காரன்டா, நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
அப்போ நானும் அந்த மாதிரி நினச்சதுல தப்பு இல்லையே?
இல்லை சார், எதுக்கு?
சும்மா ஒரு கிளாரிட்டிக்காக கேட்டேன்.